வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக நகர்ந்து சென்றிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து மேற்கு புறமாக நகராமல் மேற்கு வடமேற்காகவும் பிறகு வடக்கு வடமேற்காகவும் நகர்ந்து லட்சத்தீவு பகுதியை வரக்கூடிய நாட்களிலே அடையும். இதன் காரணமாக வானிலை எப்படி இருக்கும் என்பதையும், இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு இலங்கையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால வரக்கூடிய ஜனவரி முதல் வார நிகழ்வு எப்படி இருக்கும் என்பதையும், ஜனவரி முதல் வாரத்தை அதாவது ஜனவரி இரண்டாவது வார நிகழ்வு எப்படி இருக்கும் என்பதையும் இந்த அறிக்கையில் பார்ப்போம். தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்க்கிறது. ஆனால் நிலநடுக்கோட்டு காற்றை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வரவில்லை. வெறும் கிழக்கு காற்று, அதுவும் ஒட்டுமொத்த குளிரலையால் தமிழ்நாடு மேகமூட்டத்திற்கும் தூறல் சாரலுக்கு மட்டுமே தொடர்ந்து வாய்ப்பாக அமைகிறது. இந்த நிகழ்வு சற்று வடக்கே முன்னேறி இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரி கடற்பகுதியில் நகர்ந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஆனால் அது குமரி கடல்லையும் அல்ல, நிலநடுக்கோட்டிலேயே மாலத்தீவிற்கு தெற்கு புறமாக மாலத்தீவை ஒட்டியே அது மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அடுத்த நிகழ்வு, அதாவது இந்த நிகழ்வு சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவில் குமரி முனையிலிருந்து தெற்கே பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அடுத்த நிகழ்வு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலையும் அதிகபட்சம் மிக நெருங்கியும் அல்லது தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக வந்தும் இலங்கை மற்றும் வடதமிழ்நாடு வரைக்கும் நெருக்கமாக வரவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகையின் காரணமாக இந்த மழை இப்படி போய்விட்டதே, அடுத்த மழையும் பொய்த்துவிட்டு போய்விடுமோ என்கின்ற மனக்கவலை வேண்டாம். ஒரு நிகழ்வு ஒரு குணாதிசயம் என்றால் அதே போல அடுத்த நிகழ்வு இருக்கும் என்பதற்கான எந்தவித ஆதாரமும் இல்லை. தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு எங்கே இருக்கக்கூடிய காற்றை தெற்கு நோக்கி இருக்கின்ற காரணத்தினால அது வடக்கு நோக்கி முன்னேற முடியாமல் அது தெற்கிலேயே பயணித்து மேற்கு நோக்கி பயணிக்கிறது. ஆனால் அது ஜனவரி மூன்றுக்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு நன்றாக முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோட படத்தையும் இதோட இணைத்திருக்கிறேன். ஆக கண்டிப்பாக வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக வந்து நல்ல மழைப்பொழிவை தருவதற்கு. அதற்கு நாம் சுமார் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். குறைந்தபட்சம் நான்காம் தேதி வரை நாம் அடுத்த மழைப்பொழிவு, வலுவான மழைப்பொழிவை பெறுவதற்கு காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது முப்பதாம் தேதியும் முப்பத்தி ஓராம் தேதியும் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கையும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கையும் மழை இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் மழை இருக்கும். ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி இது லட்சத்தீவு பகுதிக்கு வரும் என்பதனால இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்கு இந்த பகுதிகளில் மழை இருக்கும். வரக்கூடிய ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில், ஒன்று இல்லாவிட்டாலும் இரண்டு மூன்று தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலேயும் கேரளாவிலையும் தென் தமிழ்நாட்டிலும் நல்ல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். நல்ல மழை பொழிவுன்னா ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான், எந்த நிகழ்வும் நேரடியாக ஊடுருவி செல்லவில்லை. கிழக்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக இந்த அமைப்பு சற்று வடக்கு நோக்கி வருவதன் காரணமாக சற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று லேசாக ஏறுவதற்கும் குளிர் குறைவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால ஏற்படக்கூடிய வானிலை மாற்றம் தான் ஜனவரி ரெண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் தென் மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு இருக்குமே தவிர தொடர் மழைப்பொழிவோ கன மழைப்பொழிவோ, அதாவது எந்தவித ஒரு அதாவது அதிகபட்சமான அதிக மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வு மூன்றாம் தேதி உருவாகி நான்காம் தேதி ஐந்தாம் தேதி வாக்கில் நெருங்கி ஆறாம் தேதி தொட்டு ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இரண்டு நிகழ்வுகள் காரணமாக, அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் காரணமாக பொங்கலுக்கு முதல் நாள், அதாவது பதிமூன்றாம் தேதி வரைக்குமாவது மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. பதிமூன்றாம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவில் மாற்றம் இல்லை. இந்த நிகழ்வு பொய்த்து விட்டு சென்றிருக்கிறது. இந்த நிகழ்வு தெற்காக சென்ற காரணத்தினால எதிர்பார்த்த மழை இல்லாமல் போனாலும் அப்படியே அடுத்த நிகழ்வும் வந்துவிடும் என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். தயவு செய்து இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்களை, நான்கு அல்லது ஐந்து நாட்கள், குறைந்தபட்சம் ஒரு நான்காம் தேதி வரையாவது பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த நிகழ்வு கண்டிப்பாக தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மேலும் கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் மழை உண்டு. ஆகவே அதில் எந்த நம்பிக்கையும் நான் இழக்கவில்லை. வானிலை அமைப்பு அப்படித்தான் சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறது. ஆகவே வடகடலோரம், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்னும் இரண்டு நிகழ்வு மழை தரும் சாதக அமைப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய நிகழ்வு நான்காம் தேதி ஐந்தாம் தேதி வாக்கிலே நெருங்கி வந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி வரைக்குமே அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆகவே தங்களுடைய எதிர்பார்ப்பு, தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை இழைப்பை, மழைப்பொழிவு பற்றாக்குறையை சரி செய்துவிட்டுத்தான் வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் என்பதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆகவே ஒரு நிகழ்வு சென்று விட்டதென்றால் அடுத்த நிகழ்வும் அப்படியே அமைந்துவிடும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஆகவே சற்றே பொறுமை காக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய ஜனவரி மாதம் முதல் வாரத்தின் பின்பகுதி, முதல் வாரத்தின் பின்பகுதி, முன்பகுதினா ஒன்று ரெண்டு மூணு இந்த நிகழ்வு தொடர்ந்து அரபிக்கடலில் லட்சத்தீவு வரைக்கும் நீடித்து கொண்டு நான்காம் தேதி வரை நீடித்து கொண்டிருக்கோம். ஆகவே மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வாலும் அடுத்த நிகழ்வு நான்காம் தேதி புறப்பட்டு ஐந்திலிருந்து அல்லது ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஜனவரியில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆகவே இதனைத் தொடர்ந்தும் பொங்கலுக்கு இடைவெளி கொடுத்து பொங்கலுக்கு பிறகும் சிறு நிகழ்வுகள் இரண்டு இருக்கிறது. நனைக்கும் மழைகள், லேசான மழைகள் தென் தமிழ்நாட்டிற்கும் கடலோர தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக பொங்கலுக்கு முன் ஒரு கன மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு ஓரளவிற்கு உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்துவிட்டுத்தான் பருவமழை நிறைவடையும். நிறைவடை அல்லது கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் பொங்கல் நேரத்தில். ஆகவே நல்ல மழை பொழிவு இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருப்போம். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருப்போம். வானிலையின் வார்த்தைகளை கூர்ந்தறிவோம். துல்லியமறிய அப்டேட்ஸுடன் இணைந்தே இருப்போம். நன்றி.